பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது சந்திரன் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதே போல அம்பாளின் முகமும் பிரகாசமாக ஜொலிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பௌர்ணமி தினம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒரு பொருளை நம் வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைத்தாலே போதும், பணம் சேரும், செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புரட்டாசி மாத பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் எவ்வளவு பிரகாசமாக இருப்பாங்களோ அதே போல அம்பாளின் முகமும் ஜொலி ஜொலிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று அம்பாளுக்கு ரொம்பவே விருப்பமான இந்த ஒரு பொருளை நம்ம வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அதை பிறகு பயன்படுத்தும் பொழுது மிக சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நடு நிசியான புரட்டாசி மாதத்தில் முழு நிலவு நாளான பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகை பிரகாசமாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆடி முதல் மார்கழி வரை உள்ள தட்சிணாயனம் தேவர்களுக்கு இரவு காலம் அப்படின்னும், புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தேவர்களின் இரவு காலத்தின் நடு நிசி அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று தேவர்கள் அன்னையின் நாமத்தை ஜபித்தபடியே தியானமும் தவமும் செய்து அன்னையின் அருளை பெறுவார்கள் அப்படிங்கிறது உண்மை. பௌர்ணமி இரவின் நடு நிசியில தியானம், ஜபம், பூஜை, தவம் இதெல்லாம் செய்தோனா எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளும் இறை சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. வீட்டில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதாலும் பக்கத்தில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனாலும் தெய்வ அனுகிரகம் வீடு தேடி வரும் அப்படிங்கிறதான் உண்மை. புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று பூரண பிரகாசத்தோடு அன்னையின் முகம் ஜொலிக்கும் அப்படின்னு.